தவெகவுக்கு பணக்கொழுப்பு அப்படின்னு நேற்றைக்கு காலையில் தான் ஒரு காணொலியை போட்டேன். இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது அப்படின்னு ஒரு செய்தி. இந்த செய்தியை பார்த்த உடனே ஒருவேளை இதுக்காக பாதுகாப்பு வழங்குறாங்களோ, இல்லை இல்லை அதுக்காக வழங்குறாங்களோ அப்படின்னு பல கேள்விகள் பல காரணங்கள் என் மனசுக்குள்ள வந்துச்சு. ஆனால் தவெக தொண்டர்கள் வந்து தவெக நண்பர்கள் ரொம்ப வெள்ளந்தியான மனிதர்கள், அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா? அவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, ஷாருக் கானுக்கு அடுத்து இந்தியாவிலேயே அதிகமாக டேக்ஸ் பே பண்ற ஒரே ஆக்டர் நம்ம தளபதி தான், அதனாலதான் அவருக்கு வந்து ஒன்றிய அரசு நேரடியாக வந்து Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. கூகுள்லேயே தேடப்பட்ட அதிக பிரபலத்தை தளபதி இத்தனாவது இடத்துல இருக்கிறாப்புல, அதனாலதான் ஒன்றிய உள்துறை அமைச்சகமே நமக்கு தளபதிக்கு நேரடியாக Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கு அப்படின்னும் கற்பனை பண்ணிக்குவாங்க. இந்த கற்பனைகள்லாம் மிதக்காம கொஞ்சம் இதுக்குள்ள அரசியல் என்ன இருக்கு அப்படிங்கிற தவெக நண்பர்கள் சிந்திக்கணும். அதனால இந்த காணொலியில தவெக நண்பர்கள் யாரையும் தாக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்றேன். சத்தியத்தை காணொலி முடிகிற வரைக்கும் காப்பாற்றுவேன், கவலையே படாதீங்க. காணொலிக்குள்ள போகலாமா? இது உங்கள் தமிழரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். நடிகர் விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்குவதாக ஒன்றிய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த பிரிவு பாதுகாப்பு வழங்குறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி என்னென்ன பிரிவு பாதுகாப்புகள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். குறிப்பாக இந்தியாவில் வந்துட்டு முக்கிய நபர்கள்னு சொல்லப்படக்கூடிய விஐபிஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு பல்வேறு வகையிலான கேட்டகரிகளாக பிரித்து அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பை இந்திய அரசு மத்திய உள்துறை அமைச்சகம் மூலமாக வழங்குறாங்க. அதில் வந்து எஸ்பிஜி அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. எஸ்பிஜினா ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப், அதாவது இந்தியாவுடைய முதன்மை அமைச்சருக்கு மட்டுமே வழங்கப்படக்கூடிய ஒரு பாதுகாப்பு. இந்தியாவுடைய முதன்மை அமைச்சர், முதன்மை அமைச்சருடைய குடும்பம், prime minister and prime minister's family. அதுபோக இந்தியாவுடைய முன்னாள் முதன்மை அமைச்சர், முன்னாள் முதன்மை அமைச்சருடைய குடும்பம், அவங்களுக்கும் அந்த பாதுகாப்பு வழங்கப்படும். அதன் அடிப்படையில் இந்தியாவுடைய முன்னாள் முதன்மை அமைச்சராக இருந்த ராஜீவ்காந்தியுடைய குடும்பத்துக்கும் அந்த பாதுகாப்பு முன்பு வழங்கப்பட்டு இருந்தது. சரி, இது எஸ்பிஜியினுடைய ப்ரொடெக்ஷன், அதாவது பாதுகாப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட எஸ்பிஜியில் மொத்தமாக மூவாயிரம் பாதுகாவலர்கள் பணிபுரிகிறார்கள், மூவாயிரம் பணியாளர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு ஸ்பெஷலி ட்ரெயின்டு, சிறப்பாக வந்து பயிற்சி கொடுக்கப்பட்டு சிறப்பாக பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் இந்த எஸ்பிஜியில் இருக்கக்கூடியவங்க. இப்போ இவங்க மட்டும் இல்லாமல் இந்த பாதுகாவலர்கள் எத்தனை பேர் இந்த பணியில் ஈடுபடுறாங்கன்றது கிளாசிஃபைட் டீடைல்ஸ், அதாவது பாதுகாக்கப்பட்ட ஒரு ரகசிய தகவல். அதனால ஒரு இந்தியாவுடைய முதன்மை அமைச்சர் எத்தனை பாதுகாவலர்கள் பாதுகாக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, எத்தனை வாகனங்கள் அந்த பாதுகாப்பில் பயன்படுத்தப்படும், குண்டு துளைக்காத வாகனங்கள் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. தனிப்பட்ட பாதுகாவலர் அதிகாரிகள், பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ஏன்னா இதெல்லாமே கிளாசிஃபைட் டீட்டெயில்ஸுங்கிறதுனால இதை வந்து பெரிய அளவில் வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. மற்றபடி வந்துட்டு முன்னாள் முதன்மை அமைச்சர் ராஜீவ்காந்தி அவருடைய குடும்பத்திற்கு வழங்கப்பட்டிருந்த எஸ்பிஜி பாதுகாப்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர்ல இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டு, ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு அதன் அடிப்படையில் நீக்கப்படுது. நீக்கப்பட்டு எஸ்பிஜில இருந்து ஜெட் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பாக அதை குறைக்கிறாங்க. ஜெட் எஸ்பிஜிக்கு அடுத்து தான் ஜெட் பிளஸ் கேட்டகரி வரும். அந்த குறைப்புக்கு அவர்கள் வந்து சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து நாடாளுமன்றம் சொன்ன காரணம் என்னன்னா, ராஜீவ்காந்தி அவர்களுடைய குடும்பத்தினர், அதாவது ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி போன்றோர் சரிவர எஸ்பிஜிக்கு தகவல் தெரிவிக்காம பல இடங்களுக்கு பயணப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்பு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு முறை இந்தியாவில இருந்து இந்தியாவுக்குள்ள பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாரு. குறிப்பாக இருநூத்தி நாற்பத்தி ஏழு முறை வெளிநாடுகளுக்கு பயணப்படும் போது அவர் வந்து எஸ்பிஜிக்கு தகவல் சொல்லாம பயணப்பட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அறுநூறு முறைக்கு மேல இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கு. குறிப்பாக சோனியா காந்தி அவர்கள் ஐம்பது முறை டெல்லியில இருந்தும் பதிமூன்று முறை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இருந்தும் அவங்க வந்து பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக இருபத்தி ஒன்பது முறை வெளிநாடுகளுக்கு அவங்க எஸ்பிஜி கிட்ட தகவல் சொல்லாம பயணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. பிரியங்கா காந்தி அவர்கள் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது முறை டெல்லியில இருந்தும் அறுபத்தி நான்கு முறை இந்தியாவுடைய பல பகுதிகளில் இருந்தும் தொண்ணூத்தி நான்கு முறை வெளிநாடுகளுக்கும் எஸ்பிஜி கிட்ட தகவல் சொல்லாம அவங்க பயணிச்சாங்க. இந்த மாதிரியான சிக்கல்கள் காரணமாக அவங்களுக்கு வந்து நாம எஸ்பிஜி அப்படிங்கிறது வந்து ஜெட் பிளஸ் கேட்டகரி அதை குறைக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணத்தை அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னார். இது ஒரு ஏற்கத்தகுந்த காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்திலேயே பெரிய விவாதங்கள்லாம் நடைபெற்றது. ஆர்ஆஸ் அவர்கள் வந்து இது ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்லாம் கூட நாடாளுமன்றத்தில் பேசினார். சரி, எல்லாவற்றையும் தாண்டி எஸ்பிஜியுடைய தகவல்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளாசிஃபைட் டீட்டெயில்ஸ்ங்கிறதுனால ஒரு உயர்மட்ட பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறத தாண்டி அதில் வேற எந்த விவரமும் சொல்றதுக்கு இல்லை. அதுக்கடுத்து ஜெட் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பு. ஜெட் பிளஸ் கேட்டகரியை பொறுத்த அளவில் கமாண்டோஸ் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட கமாண்டோஸ் ஜெட் பிளஸ் கேட்டகரியில் வந்து பாதுகாப்பு வழங்குவாங்க. மொத்த பாதுகாப்பு அதிகாரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஐந்து பாதுகாப்பு அதிகாரிகள் மொத்தமாக இருப்பாங்க. பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய தனிப்பட்ட பாதுகாவலர் அதிகாரிகள் அவங்க வந்து ஒரு கிளாசிஃபைட் டீட்டெயில்ஸ் தான், அவங்களும் சொல்லப்பட மாட்டாங்க, அவங்களும் ரகசியமாக தான் வைக்கப்படுவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது போக ஐந்து அல்லது ஐந்துக்கும் மேற்பட்ட குண்டு துளைக்காத மகிழுந்து அல்லது வாகனங்கள்ல வந்து அவங்க வந்து பயணப்படுவாங்க. இந்த ஜெட் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பு மாதத்திற்கு முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவுல தான் ஒவ்வொருத்தருக்கும் வழங்கப்படுது. இந்தியாவில் மொத்தம் ஐம்பத்தி ஓரு பேர் இந்த ஜெட் பிளஸ் கேட்டகரியின் கீழே பாதுகாக்கப்படுறாங்க அப்படிங்கிறது முக்கியமான தகவலாக இருக்கு. சல்மான் கான், மாயாவதி உட்பட பல முக்கியமான நபர்கள், அதில் அவங்க நடிகர்களாகவும் இருப்பாங்க, தலைவர்களாகவும் இருப்பாங்க. கங்கனா ரணாவத்து கூட அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்புலாம் கூட அண்மையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஜெட் கேட்டகரி பாதுகாப்பு. ஜெட் கேட்டகரி பாதுகாப்புல நாலுல இருந்து ஆறு கமாண்டோஸ் வந்து அந்த பாதுகாப்பு அதிகாரிகள்ல இருப்பாங்க. அதுபோக இருபத்தி ரெண்டு பாதுகாப்பு அதிகாரிகள் மொத்தமாக வந்து அந்த பாதுகாப்பு பணியை செய்வாங்க. அதுபோக மூன்றுக்கும் மேற்பட்ட பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ், தனிப்பட்ட பாதுகாவலர் அதிகாரிகள் அவங்க இருப்பாங்க. அதில் வந்து ஒன்பதுல இருந்து எட்டு மணி நேரம்ன்ற மாதிரி ஷிஃப்ட் டைமிங்ல வந்து அவங்க வருவாங்க. இதுதான் வந்து ஜெட் கேட்டகரியில் இருக்கு. மற்றபடி ஐந்து வாகனங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக வழங்கப்படும். அதுல ஒன்று வந்து குண்டு துளைக்காத வாகனமாக, அதாவது அவங்க அமர்ந்து போற வாகனமாக அது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜெட் கேட்டகரி பாதுகாப்புக்காக மாதம் பதினாறு லட்சம் ரூபாய் வரை வந்து செலவிடப்படுது அப்படின்னு சொல்லப்படுது.
ஜெட் கேட்டகரி பாதுகாப்புல இந்தியா முழுக்க அறுபத்தி எட்டு பேர் வந்து பாதுகாப்பு பெறுகிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு ஒய் பிளஸ் கேட்டகரியில ரெண்டுல இருந்து நான்கு கமாண்டோஸ் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. அதுபோக மொத்தம் பதினோரு பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த பாதுகாவல் பணியில இருப்பாங்க. தனிப்பட்ட பாதுகாவலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பாதுகாப்பு அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்களுமே வந்து ஷிஃப்ட் டைமிங்ல வந்து மாற்றப்படுவாங்க. ரெண்டுல இருந்து மூன்று பாதுகாப்பு வாகனங்கள் அவங்களுக்கு வழங்கப்படும். பெரும்பாலும் குண்டு துளைக்காத வாகனங்கள்ங்கிறது அதுல இருக்காது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு மாதத்திற்கு பதினைந்து லட்சம் ரூபாய் செலவீட்டில் இந்த ஒய் பிளஸ் பாதுகாப்பு வந்து வழங்கப்படுது. இந்தியாவில் வந்துட்டு ஒய் பிளஸ் அப்படிங்கிற பாதுகாப்புல கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு பேர் வந்து பாதுகாக்கப்படுறாங்க அப்படிங்கிறது முக்கியமான தகவல். அடுத்தது தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒய் பிரிவு பாதுகாப்பு. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புல மொத்தம் எட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பு வழங்குவாங்க. அதுல ஒண்ணுல இருந்து ரெண்டு கமாண்டோஸ் வந்து அந்த எட்டு பேருக்குள்ள இருப்பாங்க. அதுபோக ரெண்டு தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு எட்டு மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேர சுழற்சி முறையில ஷிஃப்ட் டைமிங்ல அவங்க வந்து பாதுகாப்பு வழங்குவாங்க. மற்றபடி பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் மாதத்திற்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் செலவுல தான் இந்த பாதுகாப்பு ஒவ்வொரு நபருக்கும் வழங்கப்படுது. அதில் எழுபத்தி ஒன்பது பேர் இந்தியா முழுக்க இந்த ஒய் பிரிவின் கீழே பாதுகாக்கப்படுறாங்க அப்படிங்கிறதும் முக்கியமான தகவலாக இருக்கு. அடுத்து எக்ஸ் பிரிவு. எக்ஸ் பிரிவில் வந்துட்டு கமாண்டோஸ் கிடையாது, பாதுகாப்பு அதிகாரிகள் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேருமே ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் அப்படிங்கிற சுழற்சி முறையில் வருவாங்க. மற்றபடி அவங்களுக்கு வாகனங்கள் வழங்கப்படலாம், வழங்கப்படாமலும் போகலாம். நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒன்னுலேருந்து ரெண்டு வாகனங்கள் பாதுகாப்புக்காக வழங்கப்படும் அப்படிங்கிறது முக்கியமான தகவல். சரி, இந்த ஒய் பிரிவின் கீழே நடிகர் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுறது ஒரு நல்ல விடயம் தானே அப்படின்னு நீங்கள்லாம் கேட்டீங்கன்னா முழுமையாக நல்ல விடயம் சொல்ல முடியாது. ஏன்னா த்ரெட் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறத வச்சு, அதாவது ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை மதிப்பீடு செய்து தான் அதன் அடிப்படையில் உளவுத்துறை இந்த பாதுகாப்புக்கு அவங்க தகுதியானவங்க அப்படின்னு உள்துறை அமைச்சகத்துக்கு பரிந்துரைக்கும். உள்துறை அமைச்சகம் சரி அப்படின்னு சொல்லி அந்த பாதுகாப்பை வழங்குவாங்க. அதன் அடிப்படையில் மட்டும்தான் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அவர்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது நடிகராக இருந்து அரசியலுக்குள் நுழைந்த நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து வழங்கப்படுறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஆனால் விஜய் அவர்களை அவர்கள் தங்கள் பக்கம் இழுப்பதற்காக இந்த வேலையை செய்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் கே பி முனுசாமி அவர்கள் எழுப்பியிருக்கிறாரு. அதையும் தாண்டி இந்த பாதுகாப்புல மற்றொரு விடயமும் இருக்கு. அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்களை உளவு பார்க்கக்கூடிய ஒரு அபாயமும் இருக்கு. சரி, அப்படி நீங்க சொல்றபடி பார்த்தா கூட உளவுத்துறை த்ரெட் அசஸ்மெண்ட் சொல்லப்படக்கூடிய அந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் மதிப்பீட்டை செய்து அதன் அடிப்படையில் உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு பரிந்துரையை வழங்கி, உள்துறை அமைச்சகமும் அதன் அடிப்படையில் தானே அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வழங்கி இருக்கணும். அப்ப அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மைதான், உள்துறை அமைச்சகம் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருந்தாதான் அந்த மாதிரியான ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கும். ஆனால் அதுக்காக மட்டும் வழங்காது, வேறு சில காரணங்களும் இருக்கு. முதல்ல பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்னன்னு ஒரு சின்ன உதாரணத்தை பார்த்தலாம். உதாரணமாக சாம்பித் பத்ரா அவர்கள் பாஜகவுடைய ஒடிசா நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து பாஜகவுடைய வடகிழக்கு மாநில பொறுப்பாளராகவும் இருக்கிறாரு. மணிப்பூர்ல வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவி விலகுறாரு. அங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுது. அப்ப அங்க ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து அவர் கையாளணுங்கிறதுக்காக சாம்பித் பத்ரா அவர்கள் டெல்லியில இருந்து மணிப்பூருக்கு போறாரு.
மணிப்பூர்ல ஆயுதம் தாங்கிய குழுக்களுடைய நடமாட்டம் இருக்கு, அங்க அவருடைய தொடர் செயல்பாடுகள் இருக்கு. அதனால சாம்பித் பத்ரா அந்த குழுக்களால எந்த விதத்திலும் குறிவைக்கப்படக்கூடாது, அவருடைய உயிருக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு ஏற்பட்டக்கூடாது, அவருடைய பாதுகாப்புக்கு எந்த விதத்திலையும் அச்சுறுத்தல் ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஜெட் கேட்டகரி பாதுகாப்பை வழங்குறாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வழங்குறாங்க. அதன் அடிப்படையில சாம்பித் பத்ரா அவர்களுக்கு வந்து ஜெட் கேட்டகரி பாதுகாப்பு வழங்கியதற்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணியும் பாதுகாப்பற்ற சூழலும் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஆனால் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஏன் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பிப்ரவரி இருபத்தி மூன்று அன்றைக்குள்ள ஹெச் வினோத் அவர்கள் இயக்குகின்ற ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு முடிகிறது. அதற்கு பிறகு அவர் வந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கட்சியுடைய பொதுக்குழு செயற்குழுலாம் கூட்டுறாரு. அதுக்கு பிறகு வந்து இன்னும் அரசியல் செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்லாம் பேசப்படுது. சரியா இந்த நேரத்துல தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒய் பிரிவை வழங்குறாங்கன்னா அது உளவு பார்க்கத்தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அந்த இடத்துல எழுது. சரி, பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணி ஒரு எடுத்துக்காட்டு சொன்னீங்களே, இதுக்கு ஏதாவது எடுத்துக்காட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆமா, நிறையவே இருக்கு. உதாரணமாக சரத்பவார் அவர்கள் சரத்பவார் அவர்கள் வந்து தேசியவாத காங்கிரசுடைய தலைவர், மகாராஷ்டிராவுடைய முன்னாள் முதலமைச்சர். அவருக்கு த்ரெட் அசஸ்மெண்ட் ரிவ்யூ அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சு அதன் அடிப்படையில் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கண்டறிந்து அதற்காக ஒன்றிய உள்துறை அமைச்சகம் ஜெட் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பை அவருக்கு வழங்க கடந்த ஆகஸ்ட் இருபது வாக்கில் முன் வந்தாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, ஆகஸ்ட்ல அவர் அந்த பாதுகாப்பு வேணாம்னு சொல்றாரு. ஏன்னா ஆகஸ்ட்ல தான் தேர்தல் சூடு அப்படிங்கிறது கொஞ்சம் தொடங்குது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தான் மகாராஷ்டிராவுடைய சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் முழுமையாக அறிவிக்கப்பட்டு பேரவை தேர்தல் முடிவுகள் வெளியாகுது. அதற்கு மூன்று மாதத்துக்கு முன்னாடி சரத்பவார் அவர்களுக்கு இந்த ஜெட் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பை கொடுக்குறாங்கன்னா அதற்கு காரணம் அந்த பாதுகாவலர்கள் மூலமாக சரத்பவாரை உளவு பார்ப்பதற்கு, கண்காணிப்பதற்கு அப்படிங்கிற ஒரு காரணமும் அன்றைக்கு சொல்லப்பட்டது. சொன்னவர் சரத்பவார் அவர்கள். அவரே சொல்றாரு, இது வந்து என்னை கண்காணிப்பதற்காக இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். மற்றபடி இப்படி ஒருத்தர் வந்து சொன்னாரு, நான் பெரிய அளவில் இதில் உடன்படலை அப்படிங்கிறதையும் அவர் சேர்த்து சொன்னாரு. அது மட்டும் இல்லாம சரத்பவார் அவர்கள் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர், முன்னாள் இராணுவ அமைச்சராக இருந்தவர். அவருக்கு தெரியும் இந்த மாதிரியான பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மூலமாகவும் சில நேரங்களில் உளவுத்துறை தங்களுடைய உளவு பார்க்கக்கூடிய வேலையை செய்வாங்க அப்படின்னு. இப்ப சரத்பவார் அவருடைய தேர்தல் செயல்பாடுகளை உளவுத்துறை மூலமாக அல்லது அந்த பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மூலமாக உளவு பார்த்து கண்காணிப்பதற்காகத்தான் இந்த ஜெட் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்படுது. நடிகர் விஜய் அவர்கள் வந்து இனி தேர்தல் செயல்பாடுகளை தீவிரப்படுத்த போறார் அப்படிங்கிறப்ப அவருடைய தேர்தல் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காகத்தான் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை வழங்கி அவரை ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வராங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. ஒருவேளை தவெக தொண்டர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தினுடைய மூத்த பாதுகாப்பு ஆலோசகர் senior security adviser K Vijayakumar அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதத்துல சொன்ன ஒரு விடயம் அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுல பப்ளிக் செக்யூரிட்டிக்கும் பிரைவேட் செக்யூரிட்டிக்குமான அந்த இடைவெளி அப்படிங்கிறது ஒரு மெல்லிய கோடு, ஒரு மங்கலான கோடாகத்தான் இருக்கும், ஒரு பிளர்ராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. குறிப்பாக பிரைவேட் செக்யூரிட்டி அண்ட் பப்ளிக் செக்யூரிட்டிக்குமான வித்தியாசம் பெரிதாக இருக்காது அப்படிங்கிறதா அதுக்கு அர்த்தமே. துபாயில் இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி ஏஜென்சி, ஒரு பாதுகாப்பு நிறுவனம் தான் நடிகர் விஜய் அவர்களுக்கான பாதுகாவலர்களை வழங்கி அவர் வந்து பாதுகாக்கக்கூடிய பணியை செய்து, அதற்குமே நடிகர் விஜய் அவர்கள் மாதத்துக்கு எப்படியும் லட்சக்கணக்கில் அல்லது கோடிக்கணக்கில் பணம் செலவு செய்தால் தன்னுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செஞ்சுட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். மக்கள் பணத்தை செலவு செய்தால் கூட நடிகர் விஜய் அவர்களுக்கு, தவெக தலைவர் விஜய் அவர்களை பாதுகாப்பது அப்படிங்கிறது நல்ல விடயம் தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சரத்பவார் அவர்களைப் போல் நடிகர் விஜய் அவர்களும் கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டால், ஒரு உளவு பார்க்கப்பட்டால் அது வந்து மிகவும் சிக்கலானது, மிகவும் தவறானது என்பதும் நம்முடைய கருத்து. சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இந்த மாதிரி பாதுகாப்பை நீங்க போய் கோரிக்கை வைத்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்போ கோரிக்கை வச்சீங்கன்னு கேட்டா ஆளுநரை போய் நாங்கள் சந்திக்கும் போதுதான் இப்படி கோரிக்கை வைத்து பாதுகாப்பு கேட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப ஆளுநரை பார்க்க போனது பெண்கள் பாதுகாப்பு இல்லை, உங்கள் பாதுகாப்புக்கு தானா? நன்றி நேயர்களே, இது உங்கள் தமிழரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.